தமிழ்நாட்டு துணை முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது பிறந்த தினமான நவம்பர் இருபத்தி ஏழில் சென்னை எழும்பூரில் உள்ள மக குழந்தைகள் மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் பரிசு பெட்டகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி எழும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் இ பரந்தாமன் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது.
பிறந்த நாளுக்கு என் பேரன் பிறந்தனால மோதிரம் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் அவனுக்கு. நன்றி.
எழும்பூரில் உள்ள மகப்பேறு மருத்துவமனையில் நவம்பர் இருபத்தி ஏழில் பிறந்த முப்பத்தி ஒரு பெண் குழந்தைகள், பதினாறு ஆண் குழந்தைகள் என மொத்தம் முப்பத்தி ஏழு குழந்தைகளுக்கு எழும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் இ பரந்தாமன் தங்க மோதிரமும் பரிசு பெட்டகமும் வழங்கி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வாழ்த்துக்களை கூறினார். மேலும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்ததாக அவர் தெரிவித்தார்.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் ஒரு மாத காலம் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு நவம்பர் பத்து முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் எனது ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம். அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை ஏழை எளியோருக்கு பயனுள்ள வகையில் கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டதின் அடிப்படையில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது, மாணவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என பல்வேறு நிலைகளில் விழாக்களை திட்டமிட்டு கடந்த நவம்பர் பத்து முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் நடத்தி வருகிறோம். அதன் தொடர் நிகழ்ச்சியாகத்தான் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பிறந்த தினம், அன்றைய தினம் இந்த எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பரிசு பெட்டகத்தை வழங்குகிற நிகழ்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நான் சட்டப்பேரவை உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு பதினாறு ஆண் குழந்தைகளும் இருபத்தி ஒரு பெண் குழந்தைகளும் ஆக மொத்தம் முப்பத்தி ஏழு பெண் குழந்தைகள், முப்பத்தி ஏழு குழந்தைகள், பதினாறு ஆண் குழந்தை, இருபத்தி ஒரு பெண் குழந்தை, மொத்தம் முப்பத்தி ஏழு குழந்தைகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் அன்று சென்னை எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் தற்பொழுது மருத்துவ மருத்துவமனையுடைய இயக்குனர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களோடு இணைந்து நாங்கள் குழந்தை செல்வங்களுக்கு தங்க மோதிரம் அணிவித்து அவர்களுக்கான பரிசு பெட்டகங்களை வழங்கி இந்த விழாவை இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். ஓகே.
பிறந்த நாளுக்கு என் பேரன் பிறந்தனால மோதிரம் கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. நன்றி.
பரிசு பெட்டகங்களை பெற்றுக்கொண்ட குழந்தைகளின் தாய்மார்கள் துணை முதலமைச்சர் மு க உதயநிதி ஸ்டாலினுக்கும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமனுக்கும் தங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். சொல்லுங்க.